குருஜி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை சுற்றி இருக்கிறவங்க எனக்கு ஏதோ ஒரு தீங்குகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நான் என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தால் நாளை மாலை நீங்கள் ரெண்டு கையில் கல்லுப்பு எடுத்துக்கங்க, மார்பிளை இப்படி வச்சுக்கோங்க. தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய வராகி அம்மாவை நினச்சிட்டு ஓம் வம் வராகியை நம, ஓம் வம் வராகியை நம, இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 106 முறை அந்த அம்மா உங்க வராகி அம்மாவுக்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே சொல்லுங்கள். சொன்னதுக்கு அப்புறம் அந்த கல்லுப்பை எடுத்து கண்ணால் பார்த்து அதை கொண்டு போய் நீங்கள் வடக்கு திசையில் கையை கழுவி தண்ணியை ஊற்றி கையை கழுவிட்டு வந்து வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து மறுபடியும் நீங்கள் ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, இந்த மந்திரத்தை மறக்காமல் நீங்கள் மறுபடியும் ஒரு 101 முறை சொல்லி உங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கங்க. அஷ்டலட்சுமியின் சொரூபியாக இருக்கக்கூடிய வராகி அம்மா உங்களோட எதிர்மறைகளை போக்கி தவிடுபொடியாக்கி தருவாங்க. அதற்கப்புறம் சொல்லக்கூடிய மகாலட்சுமி ஆகர்ஷண மந்திரம், இந்த ரெண்டையும் சொல்லிட்டு ஏதோ ஒரு இனிப்பை உங்கள் வீட்டிலேயே செய்யுங்க. அல்லது தேன் எடுத்து உங்களோட ரைட் கையில் ஊற்றி 3 முறை வடக்கு திசை பார்த்து நக்கி சாப்பிட்டுட்டு இனி எல்லாம் எனக்கு நல்லதாக நடக்கும், இனி எல்லாம் எனக்கு ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த வேலையை செய்யுங்க. இதை யார் ஒருவர் வரும் வெள்ளிக்கிழமை செய்கிறார்களோ நிச்சயமாய் சத்தியமாய் உங்கள் வாழ்வில் ஒரு அற்புதங்கள் ஏற்படும். உங்களுக்கு அந்த அற்புதங்கள் ஏற்பட வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போகிறீங்க? வராகின் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி Subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரியான அதிகபட்சமான பதிவுகளை பதிவு செய்கிறோம். வரும் அக்டோபர் 5ஆம் தேதி இலங்கை வருகிறேன். அக்டோபர் 12ஆம் தேதி மலேசியா வருகிறேன். வாட்ஸ்அப்பில் அந்த நாட்டில் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு ஸ்ரீ லட்சுமி குபேர தீபாவளி கிட் 18 விதமான சூட்சம பொருட்கள் 48 நாட்கள் பூஜையில் வைத்து 1,008 முறை மந்திர உருவேற்றப்பட்ட பல்வேறு விதமான பொருட்கள், மிக முக்கியமாக ஏறு சிங்கி தாயத்து, பவளமணி மாலை, முத்து மோதிரம், அதற்கப்புறம் திஷ்டியை போக்கக்கூடிய மை, மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒரு ராசிக்குரிய ஆகர்ஷண பிரேஸ்லெட், இது போல் பல பொருட்களை தர இதில் குபேரருக்கான ஒரு குபேர மேடை, அதோடு சேர்ந்து பஞ்சலோகத்திலான ஒரு குபேரரையும் தரோம். இந்த அற்புதமான தெய்வீகமான பொருட்கள் குறைந்த எண்ணிக்கையில் இந்த ஆண்டு தரோம். பல பேர்த்தோட வாழ்க்கையில் தீபாவளியிலிருந்து ஒரு புது மாற்றங்கள் வர இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். என்னை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் கன்சல்டிங் எடுத்துக்கொள்ள முடியும். கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டால் விவரங்களை தருவாங்க. என்னை சந்திங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டம், நஷ்டம், பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, ஒரு தொழில் வேலை சார்ந்த முடிவெடுக்காமல் ஒரு பதட்டத்தில் இருக்கீங்க, எல்லாத்துக்குமே அறிவியல் ரீதியாக ஆன்மீக ரீதியாக எளிய பரிகாரங்களின் மூலமாக தீர்வுகளை தருகிறேன். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.